மாடு வந்து வண்டி பார்த்து ஓடி இருக்கணும், வண்டியில போயிருக்கணும். மாட்டை வண்டி
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா லைவ் வந்து கொஞ்சம் பாதியிலே கட் ஆயிருச்சு. இப்போ வந்து மறுபடியும் லைவ் வந்து ஓடுது, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தையில வந்து ரொம்பவே வெயில் ஜாஸ்திங்க. வெயில் ஜாஸ்தியா இருக்கிறதுனால வந்து அந்த நம்ம வீடியோ வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கையில வந்து ஆட்டோமேட்டிக்காவே கேமரா வந்து கட் ஆயிருது. அது அந்த ஃபுல்லாவே அந்த லோடிங் ஆகாதுக்கு முன்னுக்கூட்டியே வந்து ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்காவே கட் ஆயிருது. சந்தையில வந்து ஆடுகள் வாங்குற நண்பர்களுமே வந்து ஃபுல்லாவே வெயில தான் அந்த இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு செட் ஏதாச்சும் போட்டு கொடுத்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்தோட கருத்துமாவே இருக்கும். குட்டிகளும் ஆடுகளும் வந்து வாங்குற நண்பர்கள் வந்து காலையிலே ஓரளவு மேக்சிமம் வந்துருங்க. அதாவது பத்து டு பதினோரு மணிக்கு மு முடிச்சு ஒரு மாதிரி வந்துட்டீங்கன்னா குட்டிகள் வந்து பார்த்து தெளிவாக வாங்கிக்கலாம். இன்னைக்கு சந்தையில வந்ததுலே ஒன் ஆஃப் the best அப்படின்னா வந்து இவங்க தான். அதாவது ரொம்பவே சூப்பர் குவாலிட்டி, நல்ல ஒரு தெளிவா ரொம்ப ஒரு அழகா சூப்பராகவே இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து கையேற மட்டுமே வச்சு வளர்த்த கிடாய்கள். கிடாய்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பர், அவ்வளோ ஒரு குவாலிட்டியில நல்ல ஒரு தெளிவா ஜெய்ஜாண்டிக் லுக்கில் நல்லா இருக்கு. குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு நல்ல மினுமினுப்புல ஒரு கருப்பு, ஒரு வெள்ளை, ஒரு செவலை அப்படிங்கிற மாதிரி எல்லா கலர்லயுமே குட்டிகளை வந்து வளர்த்துருக்குறாங்க. ஒரு ஆட்டுக்காரங்க வந்து குட்டிகளை வளர்த்தா எப்படி வளர்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இதுதான் உதாரணம். அந்த குறுக்க பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு, அவ்வளோ ஒரு தோரணம், அவ்வளோ சைஸ்ல நல்லா சூப்பராக வளர்த்துருக்குறாங்க. குட்டிகள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன ப்ராப்ளமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டு வந்த குட்டிகள் தான். இதெல்லாம் வந்து எட்டயபுரம் பொட்டு, நல்ல ஃபேமஸான பொட்டு பாருங்க. இதெல்லாம் கொடியாடு குட்டி, கொடியாடு குட்டி ஏரல் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சந்தையில வந்து இன்னைக்கு மக்கள் வந்து வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே இருந்துச்சு. குட்டிகளோட வரத்தும் இன்னைக்கு நல்லாவே இருந்துச்சு. குட்டிகளை வாங்குற நண்பர்களும் மக்களும் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆடுகளும் குட்டிகளும் வந்து நிறைய வளர்க்குற நண்பர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா வாங்குற நண்பர்கள் குறைவு, ஆனா வியாபாரிகள் இந்த கறிக்கு வாங்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஃபங்க்ஷனுக்கு வாங்குறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்லா அதிகமாகவே வந்திருந்தாங்க. இதெல்லாம் புருவை ஆடு, கொஞ்சம் வயசான ஆடு, பல் சேர்ந்த ஆடுகள், அந்த மாதிரி ஆடுகள் புருவை, செம்பரி ரகத்தை சார்ந்தது. இன்னைக்கு சந்தையில வந்து ஹை குவாலிட்டியா வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிறது வந்து அவங்க ஒரு செம்பரி பெரிய கிடாய் ஒன்று பார்த்து வச்சிருக்கோம். வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
வாடகை கூட
இந்த கிடாய் தான். கிடாய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு முடிகிடி வெட்டி விட்டு சூப்பரா கொண்டு வந்துருக்காங்க. நல்ல ஒரு தோரணையில, நல்ல ஒரு சைஸ்ல. ஆனா இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தெட்டாயிரம்
சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க? சரிங்க, பல்லுங்க?
பல் சேர்ந்தது. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? சிவகாசி. இது கை வளர்ப்புலேயே வளர்த்துறீங்களா இல்ல எப்படிங்க? கை வளர்ப்புலேயே வளர்த்த கிடையாது தான். நல்ல ஒரு ஆட்டுக்குனாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு தெளிவு சூப்பரா இருக்கு இன்னைக்கு சந்தையிலே. ஃபைனல் ரேட் கொடுக்கணும்னா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
இருபத்தாறு.
இருபத்தி ஆறாயிரம் கொடுக்க வேண்டிய விலை ஃபைனலா கொடுத்தலாம். சரிங்க சரிங்க. அதாவது இது பொட்டு குட்டியா ரா குட்டியாங்க? பொட்டு தான். இது என்ன ரேட்டுக்கு நீங்க வாங்கிட்டு போனீங்க? இந்த சந்தையில தான் வாங்குனீங்களா? ஓ, உள்ளூர் குட்டியில கடையில இருந்து வாங்கிட்டீங்க. கடையில இருந்து வாங்கி அப்படியே வளர்த்த குட்டி. சரிண்ணா சரி, சூப்பர்ண்ணே. நல்ல ஒரு அழகான அம்சமான குட்டி. நல்ல ஒரு அழகும் ஒரு அம்சமும் உள்ள குட்டி வந்து இந்த குட்டிகள்லாம் இன்னைக்கு விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே விற்பனை ஆயிருக்கும். அதாவது இதெல்லாம் வந்து புருவையாடு மொத்தம். ஆனால் வாங்கினேன் விலை பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கிடா குட்டிகளும் பொட்டை குட்டிகளும் ரெண்டுமே கலந்துருக்கு. குட்டிகள்லாம் விற்பனை ஏத்திட்டாங்க. இன்னைக்கு சந்தை அப்படின்னு வர்ற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய நண்பர்கள் வந்து வந்துருக்காங்க. ஆனால் நிறைய வந்து விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே தான் நடந்துட்டு இருக்கு. குட்டிகளோட வரத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவு நல்லா வந்திருக்கு. ஆனால் ஆடுகளோட வரத்து வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். ஒரு பெருசா வந்து ஆடுகள் வந்து விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு விற்பனை ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது இன்னைக்கு ரொம்ப பெருசா வந்து ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். குட்டிகள் வந்து பெரும்பாலான நண்பர்கள் வந்து கொண்டு வந்துருக்காங்க. அந்த தாத்தா ஒரு ரெண்டு குட்டி ஆசைக்கு வாங்கி வளர்த்து கொண்டு போறாப்புல. ஐயா, என்ன நாளைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆயிரத்தி முந்நூறு.
சரிங்க. இது இற கடிக்குமா இல்லை பால் தான் கொடுக்கணுமா?
பால் தான்.
பால் என்ன அளவு பால் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு?
இரநூறு பால் கொடுக்கணும் ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு இரநூறு பால் கொடுத்தே ஆகணும்.
ஆ, ஆமாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ரொம்பவே குறைவு தான். அதாவது ஃபுல்லாவே வந்து ரொம்பவே குறைவு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ஆடுகளும் சின்ன சைஸ் ஆடுகளும் வந்து மொத்தமாகவே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து குட்டிகள்லாம் வந்து பார்த்து இந்த விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சந்தையில வந்து இந்த பெரும்பாலான மக்கள் வந்து இன்னைக்கு குட்டிகளை வாங்குறதை விட பெரிய பெரிய ஆடுகள், வயதான ஆடுகள் தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. வியாபாரிகள் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல ஒரு சைஸான பெரிய கிடாய் தான் பாருங்க. நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரத்துல இருக்கு. கன்னி ரகத்தை சார்ந்ததுதான், வயசானது. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்னியில வந்து ரெண்டு ஆடு, அதாவது ரெண்டு ஆடு மீன்ஸ் ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட ரொம்பவே டாப் குவாலிட்டியா பார்த்தோம். ரொம்ப நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இதுதான் வந்து கிடாய், புளியம்பூர் ரகத்தை சார்ந்த கிடாய் தான். பாருங்க, எல்லாமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் குவாலிட்டி குறைவு தான். இது கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். ஒரு புளியம்போரு பாருங்க, டிஎன் மதுரை பக்ரா செம்பருவே இந்த பொட்டுக்குட்டி ரகம்.
நினைக்கிறேன். சந்தையில இருந்து இன்னும் ஒரு சைடா நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க அந்த சைடு போய் குட்டிகள்லாம் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, ஆடுகள்லாம் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்குன்னு நல்லா பார்க்கலாம். அடுத்து ஒவ்வொரு குட்டிகளும் எப்படி விற்பனை எப்படி எப்படி நடந்துட்டு இருக்கு, ஆடுகள் விற்பனை எப்படி நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.